என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் தை மாதம் பதினேழாம் நாள். இன்னைக்கு சனிக்கிழமை. சந்திர பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்கள், மேஷராசிக்காரா மட்டுமல்ல, பன்னெண்டு ராசிக்காராலும் யாருக்கெல்லாம் தோல் நோய் இருக்கிறதோ இந்த தோல் நோய்க்கு மருத்துவம் எடுத்துக் கொள்வதற்கு அற்புதமான நாள். சில வியாதிகள் சில நாட்களில் மருத்துவர்களை பார்த்தால் குணமாகும். இன்னைக்கு திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போய் வெள்ளத்தை குளத்துல கரைக்கணும், தோல் வியாதிகள் காணாமல் போகும். செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் பெற்ற ராசி, அதனால்தான் மேஷ ராசிக்காரர்களுக்கு திடீர்னு கோபம் வரும். கோபம் வந்தால் கடுமையான கோபம் வரும். திருமணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கை பாதையே மாறும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. இந்த நாள் குருவுடைய சாரத்தில் சந்திர பகவான் போவதனால பிள்ளைகள் முன்னேற்றம் நல்லா இருக்கும், பணப்புழக்கம் நல்லா இருக்கும், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியும் கூடி வரும். ரிஷபராசி என்பர்களே, நல்ல காசு பணம் துட்டு வரக்கூடிய நாள். பொன்மகள் வந்தாள் அப்படின்னு நீங்க பாடலாம், அவ்வளவு நல்ல வருமானம் வரக்கூடிய நாள். சொத்து பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு உங்க குடும்பத்தில் இல்லை, அந்த சொத்து பிரச்சனை இப்போ நிவர்த்தி ஆயிரும். பழைய சொத்து விற்கலைன்னு நினைக்கிறீங்க, விற்கிறதுக்குரிய முயற்சிகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பழைய சொத்து வித்துருவீங்க. அதை விற்றா தானே புது சொத்து வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க, புது சொத்து வாங்குற யோகம் வந்துடும். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். சில குடும்பங்கள் இன்னைக்கு புத்திரபாக்கியம் வரும். குழலென்றும் யாழென்றும் சிலர் கூறுவார். கண்ணதாசன் சொல்றது குழலென்றும் யாழென்றும் சிலர் கூறுவார்கிறார். வள்ளுவர் சொன்னார், தம் மக்கள் மழலை சொல் கேளாதவருக்கு தாங்க இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பெருசுன்னார் வள்ளுவர். அந்த மாதிரி இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துடைய மழலை ஒலியை கேட்டு இந்த குடும்பங்கள் சந்தோஷப்படும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. புத்திரபாக்கியம் அமையக்கூடிய நாள். ராசி அன்பர்களே, ஜென்மத்தில் சந்திரன் போறார், இது ஒரு மகிழ்ச்சியான நாளா இருக்கும். பரபரப்பா செயல்படுவீங்க, துடி துடிப்பா செயல்படுவீங்க, எல்லா காரியம் உடனே செய்து முடிச்சிடலாம், எதுக்கு நாளைக்கு வச்சுட்டு அப்படிம்பீங்க.
பினான்சியல் மேட்டர்களில் சில நெருக்கடி இருக்கும், நெருக்கடி இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் பிரமாதமாக செயல்படுவீங்க. பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஆர்டர் இன்னைக்கு கூடி வரும். பிசினஸ்ல பொருளாதார ரீதியாக உங்கள் தடைகளை நீக்குவதற்குரிய முயற்சிகளை செய்ய போகும் அற்புதமான நாள். மிதுனராசிக்காரங்கன்னா அறிவாளிகள், அறிவினால் உலகை வெல்லக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். உங்கள் அறிவினால் இன்றும் நீங்கள் வெல்லப் போகிறீர்கள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் மறந்து போய் திடீர்னு ஞாபகம் வரும். இன்னைக்கு அடடா இந்த காரியத்தை செய்துருக்கோமே, பாதியில மறந்து போயிட்டோமே அப்படின்னு தோணும். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சீனியர் சிட்டிசன்ஸ் எதையும் குறிச்சு வச்சுக்கணும். இந்த பிஏ குறிச்சு வச்சுட்டே இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி குறிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு காரியம் இன்னைக்கு இந்த காரியம் செய்யணும் அப்படின்னு குறிச்சு வச்சுட்டு செய்வது வெற்றியை தரும். குரு பகவான் இப்போது பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். சேவிங்ஸ் மேல ஆர்வம் இருக்கும், நிறைய சேமிக்கணும் அப்படின்னு தோணும். நமக்கு சேமிச்சா போருமா, பிள்ளைகளுக்கு சேமிக்கணும், பிள்ளைகளுக்கு சேமிச்சா போருமா, பேர பிள்ளைகளுக்கு சேமிக்கணும், இப்படிலாம் ஆசை வரும். சொத்து வாங்குற ஆசை பெருகும். கல்யாண விஷயம் கைகூடும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பஞ்சமாதிபதி. பல சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பெரிய தடை வந்த பிறகுதான் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறகு முன்னேற்றம் வரும். யாரெல்லாம் சிம்மராசிக்காரா எனக்கு ஒரு தடை வந்ததுங்க குழந்தை பிறந்ததுக்கு பிறக்கிறதுக்கு, தடைக்கு பிறகுதாங்க குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் பாருங்க பினான்சியலா ஜொலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. ஒரு தடை வந்துட்டு அப்படி குழந்தை பிறந்ததுன்னா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பிஸ்னஸ் முயற்சி பண்றீங்க பாருங்க, அது நல்ல லாபம் தரும். நீங்க ஏற்கனவே சிந்தனைவாதிகள், சிந்தனை பண்ணி பண்ணி தான் எல்லா காரியத்திலும் இறங்குறீங்க. உங்கள் சிந்தனை வெற்றி பெறும் நல்ல நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பத்தில் இருக்கார். அந்த குரு பகவானுடைய கிருபா கடாட்சம் இன்னைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுக்கு பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதை பற்றி பேசுவீர்கள். கணவன் மனைவி உறவில் சில சலசலப்புகள் வந்து விட்டு போகும். உப்பு பெறாத சலசலப்பு நாங்கள் அப்படி வந்துட்டு போகும். அதே நேரத்தில் புதிய நட்புகள் கிடைக்கும் நல்ல நாள். வியாபாரத்தில் லாபம் கூடும்.
Tulam ராசி என்பர்களே, பலரும் ஏறெடுத்து பார்த்து வியந்து போகக்கூடிய நாள். எப்படி கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, எப்படி கஷ்டப்பட்டு படிச்சாங்க, எப்படி வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க பாருங்க அப்படி நீங்கள் ஒரு பாடமாக மற்றவர்களுக்கு இருப்பீர்கள். உறவுகள் நட்புகள் எல்லாம் உங்களை கண்ணு முன்னால் விமர்சனம் பண்ணால் கூட முதுகுக்கு பின்னாலே உங்களைத்தான் ஒரு பாடமாக உங்கள் குடும்பங்களில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பையன் எப்படி படிச்சான் பாரு, அந்த பொண்ணு எப்படி படிச்சிச்சு பாரு, எப்படி ஜெயிச்சிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும் துளாராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தாம விட்டுறக்கூடாது. கண்ணு முன்னால மகாலட்சுமி பணத்தை போட்டா கூட பார்க்காம போனா ஒருத்தன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தினா இன்னைக்கு வெற்றி உறுதி. விருச்சிக ராசி என்பர்களே, பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அதையும் பேசக்கூடாது. நம்ம பேசுற விஷயம் யார் காதுக்கு போகக்கூடாதோ அவங்க காதுக்கு போகும், இல்லாட்டா கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்படிப்பட்ட நாள். அதனால பேச்சை சுருக்கி, பேச்சை குறை செயலை பெருக்குனாங்க பாருங்க. இன்னைக்கு பேச்சை குறைச்சிருங்க. உள்ளத்து ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க, வியாபார ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. கொஞ்சம் ஹெல்த்தை பாருங்க. சளி தொந்தரவு, தொண்டை பிரச்சனை, கழுத்து பிரச்சனை சிலருக்கு இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். அதுல ஒண்ணுதான் கல்யாண காரியம். திருமண ஏற்பாட்டாளர்களுக்கு இப்போ வருமானம் பெருகும். சமையல் தொழில் செய்யக்கூடியவர்கள், அலங்கார நிபுணர்கள் அப்படின்னு திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் வருமானம் பெருகும். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. வாழ்க்கையில் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்கிறத அண்டர்லைன் பண்ணணும். நல்ல ஃப்ரெண்ட்ஸா அப்படி நல்ல நண்பன் கிடைத்து விட்டால் வாழ்க்கை முன்னேறும். அப்படி நல்ல நண்பர்கள் கிடைக்க போகிறார்கள். உங்க ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க உங்க நண்பர். அவர் உங்களை இப்போ ஃபாரினுக்கு வந்து நீயும் வேலைக்கு வா, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி கிடைக்கும். சிலருக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ்ல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கும். இன்னைக்கு உடம்புல முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், பார்த்துக்கோங்க. மகர ராசி என்பர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் கவனமாக அப்படி இருக்கணும். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் வள்ளுவர். இந்த நாள்ல எவ்வளவு விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியுமோ கற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி வரும். குறிப்பாக மாணவர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிடணும். கண்டதை கற்கில் பண்டிதனாவான்னு பேர். நிறைய படிங்க, படிக்க படிக்க முன்னேற்றம் வரும். நல்ல தொழில் படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் சிலருக்கு மூட்டு வலி வரும், கால்களில் பிரச்சனை இருக்கும். இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதனால் இது நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, மனசு மகிழ்ச்சியா இருக்கும். இது எவ்வளவோ மகிழ்வான தருணம் அப்படின்னு சொல்லுவீங்க. நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் நம்முடைய பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படி உங்க வாழ்க்கையில நீங்கள் உங்கள் குடும்பம் நல்ல பெயரும் புகழும் வாங்கும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தொழில் வளர்ச்சி இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். meenarasi அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு திடீர்னு வீடு கட்டணும்னு ஒரு ஆர்வம் வரும். நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். புத்தகம் எழுதக்கூடியவர்கள் நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். விருதுக்கு உங்கள் பெயர் பரிந்துரைக்கப்படும். சமூக வலைத்தள ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வியின் மீது நாட்டம் கூடும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan.